ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டொன்னும் மாத்தகிற்கின்னிலேன் அரவினணையம்மானே. சேத்து தாமரை சென்னலூடுமலர் சிரீவர மங்கள நகர் வீத்திருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே. நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆயிலும் இனி உன்னை விட்டொன்னும் மாத்தகிற்கின்னிலேன் அரவினணையம்மானே. சேத்து தாமரை சென்னலூடுமலர் சிரீவர மங்கள நகர் வீத்திருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே. அங்குத்தேன் அல்லேன் இங்குத்தேன் அல்லேன் உன்னைக் காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குத்தேனுமல்லேன் இலங்க செத்தவம்மானே. திங்கள் சேர்மணி மாட நீடு சிரீவரமங்கல நகருரை சங்கு சக்கரத்தாய் தமியேனுக்கருளாயே. கருளப்புட்கொடி சக்கரப்படை வானநாடயம் கார்முகில் மன்னா பொருளல்லாத என்னைப் பொருளாக்கி அடிமை கொண்டாய். தெருள்கொள் நான் மறை வல்லவர் பலர்வாழ் சிரீவரமங்கல நகர்க்கு அருள் செய்தங்கிருந்தாய் அறியேன் ஒரு கைமாறே. மாறு சேர்படை நூத்துவர் மங்க ஓரைவர்க்காயன்னு மாயப்போர் பண்ணி நீரு செய்த எந்தாய் நிலங்கீண்டவம்மானே. தேறு ஞானத்தர் வேத வேள்வியரா சிரீவர மங்கள நகர் ஏறி வீத்திருந்தாய் உன்னை எங்கெய்த கூவுவனே. எய்த கூவுதலாவதே எனக்கு எவ்வதெவ்வத்துளாயுமாய் நின்னு கைதவங்கள் செய்யும் கருமேனி அம்மானே. செய்த வேள்வியர் வையத்தேவரரா சிரீவர மங்கள நகர் கைதொழவிருந்தாய் அது நானும் கண்டேனே. ஏனமாய் நிலங்கீண்ட என் அப்பனே கண்ணா என்றும் என்னையாள் உடைவான நாயகனே மணிமாணிக்கச் சுடரே. தேனமாம்பொழில் தன் சிரீவர மங்கலத்தவர் கைதொழ உரை வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே. ஏனமாய் நிலங்கீண்ட என் அப்பனே கண்ணா என்றும் என்னையாள் உடைவான நாயகனே மணிமாணிக்கச் சுடரே. தேனமாம்பொழில் தன் சிரீவர மங்கலத்தவர் கைதொழ உரை வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே.
வந்தருளி என் நெஞ்சிடங்கொண்ட வானவர் கொழுந்தே உலகுக்கோர் முந்தைத்தாய் தந்தையே முழுவேளுலகுமுண்டாய் செந்தொழிலவர் வேத வேள்வியரா சிரீவரமங்கல நகர் அந்தமில் புகழாய் அடியேனை அகத்தேலே அகத்த நீ வைத்த மாயவல் ஐம்புலன்கள் ஆமவை நன்கறிந்தனன் அகத்தி என்னையும் நீ அருஞ்சேத்தில் வீழ்த்தி கண்டாய் பகற்கதிர்மணி மாட நீடு சிரீவரமங்கை வாணனே என்னும் புகற்கரியவெந்தாய் புள்ளின் வாய் பிளந்தானே. புள்ளின் வாய் பிளந்தாய் மருதிடை போயினாய் எருதேழ் அடர்த்த என் கள்ளமாயவனே கருமாணிக்கச் சுடரே தெள்ளியார் திருநான்மறைகள் வல்லார் மலிதஞ்சிரீவரமங்கை உள்ளிருந்த எந்தாய் அருளாய் உய்யுமார் எனக்கே. ஆர் எனக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய் உனக்கோர் கைமாறு நான் உன்னிலேன் எனதாவியும் உனதே சேறுகொள் கரும்பும் பெருஞ்சென்னலும் மலிதஞ்சிரீவரமங்கை நாறுபூந்தண்டுழாய் முடியாய் தெய்வநாயகனே ஆரெனக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய் உனக்கோர் கைமாறு நான் ஒன்னிலேன் எனதாவியும் உனதே சேறுகொள் கரும்பும் பெருஞ்சன்னலும் மலிதஞ்சிரீவரமங்கை நாறுபூந்தண்டுழாய் முடியாய் தெய்வநாயகனே. தெய்வநாயகன் நாரணன் திருவிக்கிரமன் அடியிணமிசை கொய்கொள் பூம்பொழில் சூழ் குருகூர்ச் சடகோபன் செய்தவாயிரத்துள் இவை தன் சிரீவரமங்கை மேயபத்து உடன்வைகள் பாடவல்லார் வானோர் காராவமுதே. தெய்வநாயகன் நாரணன் திருவிக்கிரமன் அடியிணை மிகை பொய்கொள் பூம்பொழில் சூழ் குருகூர்ச் சடகோபன் செய்த வாயிரத்துள் இவை தன் சிரீவரமங்கை மேயபத்து உடன்வைகள் பாடவல்லார் வானோர் காராவமுதே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.